ஆண்டவர் நம்மளை உயிர்ப்பிப்பார். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ரெண்டு கைகளை தட்டி ஓ ஆவியானவருக்கு நன்றி செலுத்துங்க. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ரெண்டு கைகளை தட்டி ஓ அப்பாவுக்கு நன்றியை செலுத்து. ஓ விசுவாசிக்கிறவங்க மேல ஆண்டவர் உம்முடைய ஆவி வைக்கப்படட்டும். விசுவாசிக்கிறவங்க மேல உம்முடைய ஆவி ஊற்றப்படட்டும், உயிர்ப்பிக்கப்படட்டும். ஆண்டவரே, இந்த 10வது மாதம் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு உயிரடைகிற மாதமா இருக்கட்டும். அநேக நேரங்களை நாம் நினைக்கிறோம், ஒரு சின்ன போராட்டம், பாடுகள், பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா நாம் மிகவும் ரொம்ப சோர்ந்து போய் தளர்ந்து போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த உலர்ந்த எலும்புகள் அப்படிதான் இருந்திருக்கும். யாருமே யாராவது போய் எடுத்திருப்பாங்களா? எலும்பு போய் யாராவது எடுத்திருப்பாங்களா? ஒரு குவியலாய் மகா திரளாய் அந்த பள்ளத்தாக்குல கிடக்கு. யாராவது ஒரு ஆள் போய் எடுத்திருப்பாங்களா? ஆனா எசேக்கியேலை ஆவியானவர் கொண்டு போய் விட்டார். எசேக்கியேலை ஆவியானவர் கொண்டு போய் விட்டார். வாசிங்க 4வது வசனத்தை.
அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர்.
அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர். ஆண்டவர் அந்த இடத்துல எசேக்கியேல் ஆண்டவர் எசேக்கியேலை பார்த்து கேட்கிறார், மகனே, இந்த எலும்புகள்லாம் உயிரடையுமா என்று சொல்லி. அதுக்கு எசேக்கியேல் சொல்கிறான், ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றான், ஆண்டவரே நீர் அறிவீர், நீர் அறிவீர் ஆண்டவர். இந்த நாள் எனக்கன்பான தேவ பிள்ளையே, நாம் அநேக நேரங்கள்ல ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரை ஏன் ஆண்டவரே அப்பா இந்த உலர்ந்து ஆண்டவரே அப்பா போன ஒரு வாழ்க்கை, வனாந்திரத்துல நடக்கிற வாழ்க்கை ஏன் ஆண்டவரே எனக்கு வேணும்? உம்மைத்தானே ஆராதிக்கிறேன், உமக்குத்தானே ஆண்டவர் ஊழியம் செய்கிறேன், உமக்குத்தானே ஆண்டவர் அப்பா ஓடுகிறேன், உமக்கு ஆண்டவர் அப்பா உம்மைத்தானே நான் தொழுது கொள்ளுகிறேன், உம்மைத்தானே நான் பாடுகிறேன், ஏன் எனக்கு இந்த உலர்ந்து போன ஒரு வாழ்க்கை? எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த 10வது மாதத்தில் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், இந்த 10வது மாதத்தில் நீ உயிரடைவாய். 10வது மாதத்தில் உயிரடைவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த இடத்துல எசேக்கியேலை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், இந்த எலும்புகள்லாம் உயிரடையுமா மகனே என்று கேட்கிறான். அவன் சொல்றான், எசேக்கியேல் சொல்றார், ஆண்டவரே நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க, நான் எனக்கு தெரியாது, ஆனா உமக்கு தெரியும். ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த நாள் இந்த 10வது மாதத்துல ஒன்னே ஒரு காரியம் மாத்திரம் செய்ய போகிறோம். ஆண்டவருடைய கரத்துல மாத்திரம் நாம் ஒப்பு கொடுக்க போகிறோம். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய கரத்துல மாத்திரம் ஒப்பு கொடுக்க போகிறோம். ஒரு சில நேரத்துல நம்முடைய பலவீனங்கள் நமக்கு மிகவும் ஒரு சோர்வை கொண்டு வரலாம். நம்முடைய பலவீனங்கள் நமக்கு ஒரு கலக்கத்தை கொண்டு வரலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த நாள் இந்த 10வது மாதத்துல கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்து இருக்கிறவனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய ஆவியை உனக்குள்ள வைப்பார். ஆமென், ஆமென். நாம் உயிரடைய போகிறோம், உயிரடைய போகிறோம். வாசிங்க 5வது வசனத்தை, 4வது வசனத்தை.
அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து
அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
தீர்க்கதரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது, உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் எலும்புகளை நோக்கி.
கர்த்தராகிய ஆண்டவர் எலும்புகளை நோக்கி.